அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நீங்கள் எதுக்காண்டி கூடி வந்திருக்கீங்கன்னு தெரியுமா? என்ன காரியம்? கிளப்பு கிளப் இனாகரேஷன், அப்படித்தானே? அப்போ இந்த மன்றங்கள் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு நோக்கத்திற்காக கூடக்கூடிய ஒரு கூட்டம். சாதாரண கூட்டம் அல்ல. ஒரு மன்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நோக்கத்திற்காக கூடக்கூடிய கூட்டமாக இருக்கணும். அந்த கூட்டத்துக்குள்ள என்ன இருக்குன்னா, ரொம்ப திறமையானவங்க இருப்பாங்க, திறமை இல்லாதவங்க இருப்பாங்க. சரியா? உங்களோட மன்றங்களில் உறுப்பினர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் உங்கள் மன்றத்தில் இருப்பாங்க, உங்கள் கிளப்பில் இருப்பாங்க. படிக்கவே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறவங்க அவங்களும் கற்றுக்கணும்னு சொல்லி உங்கள் மன்றத்துக்குள்ளே இருப்பாங்க. அப்போ மன்றம் அப்படிங்கிறது வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையாக ஒரு நோக்கத்தோட செயல்படக்கூடிய விஷயந்தான் மன்றம். அதுதான் நம்ம கிளப் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அந்த கிளப்போட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கணும் நமக்கு பள்ளிகள் அப்படின்னா, எப்படி இருக்கணும் அப்படின்னா, திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லுவார். என்ன அப்படின்னா, எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப, எண்ணும் எழுத்தும் வாழக்கூடிய உயிர்களுக்கு மிக முக்கியமாக கண்ணு மாதிரி. கண்ணு முக்கியம் தானே? கண்ணெல்லாம் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அப்போ அந்த கண்ணு முக்கியம்னா நம்ம படிக்கிற படிப்பில் எண்ணும் எழுத்தும் தான் முக்கியம். அப்படி இருந்தால் தான் ஒரு உயிர் நல்லா வாழ முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ வாழக்கூடிய உயிர்களுக்கு எண்ணும் எழுத்துமா இருக்க இருந்தால் கண்ணாக இருக்கக்கூடியது கல்வி. இந்த கல்வியில் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வது தான் இந்த மன்றங்களோட நோக்கமாக இருக்கணும். நல்லா படிக்கிறவன் தெரியாதவனுக்கு கற்றுக் கொடுக்கணும், தெரியாதவன் தெரிஞ்சுக்கிறவன்ட்ட கற்றுக்கணும். அதுதான் மன்றங்களோட நோக்கமாக இருக்கும். இதற்கு ஒரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, வீட்டில் அம்மாவோட சமையல். நான் இதுக்கு எதோட உதாரணத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது, வீட்டில் ஒரு அம்மாவோட சமையல் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் இருக்க எல்லா மெம்பருக்கும் அவங்கவுங்களுக்கு தேவையானது அதுக்குள்ளே இருக்கும். எல்லோரும் நைட்டு உட்காந்து சாப்பிட்றான்னு வச்சுங்க, வீட்டில் தாத்தா பாட்டி பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கான்னு வச்சுங்க. பெரிய குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அம்மா இல்லாத சமையல் தெரிஞ்சிடும். சாப்பிடும் போதே எல்லாரோட மூஞ்சியை இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு என்ன இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்மாவோட சமையல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லா வயதினருக்கும் ஏற்றதாக இருக்கணும். உரப்பு எப்படி வைக்கணும், தான் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், எங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், எங்கள் மாமனாருக்கு என்ன பிடிக்கும், எங்கள் மாமியாவுக்கு என்ன பிடிக்கும், இதுதான் அம்மாவோட சமையல். அந்த சமையல் மாதிரி எப்படி இருக்கணும், நமக்கு கிளப் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும்.
நல்லா படிக்கிறவனும் நம்மக்கிட்ட இருப்பான், அவனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு மேக்ஸுங்கிற கணக்கு சொல்லலாம். கொஞ்சம் ரொம்ப படிக்காதவன் இருப்பான், அவனுக்கு ஏற்ற மாதிரி எந்த மெத்தடில் சொல்லி கொடுத்தா அவன் சரியாவான் அப்படிங்கிறது ஒரு அம்மாவுக்கு எப்படி தன் பிள்ளைகளையும் தன்னுடைய பெற்றோர்களையும் எப்படி பேணிக்காக்க தெரியுமோ அதே மாதிரி இங்குள்ள கிளப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். அப்படி இருக்குன்னு அனைத்து டீச்சர்ஸுகளையும் நம்புகிறேன். அப்படி நம்ம ஒவ்வொரு இதாக நம்ம கிளப்புகளை கொண்டு போகும்போது அந்த கிளப்புகளோட ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த அப்படி இந்த கிளப் ஆக்டிவிட்டீஸை தொடங்கக்கூடிய இந்த நாளுக்கு நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடும் பாசத்தோடும், ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிளப் ஆக்டிவிட்டீஸில் எப்படின்னா நம்ம சொல்லுவாங்க, ஒரு ஒரு விஷயம் கூட சொல்லுவாங்க, டேய் நான் சொன்னதையும் செய்வேன் சொல்லாததுக்கு மேலேயும் செய்வேன்னு சொல்லுவோம்ல, அது நம்ம தலைமை ஆசிரியருக்கு பொருந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப பிடிக்கும். நம்ம நினைக்கிறத விட அவர் கொஞ்சம் அதிகமாகவே செய்வார். அந்த விஷயத்தில் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை இந்த கிளப் இனாகரேஷனுக்கு வருக வருகவென வரவேற்கிறேன். அடுத்ததாக எம் பள்ளியின் தூண்களான எனது ஆசிரிய சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் இந்த கிளப் இனாகரேஷன் ஃபங்க்ஷனுக்கு, இந்த மன்றத்தோட தொடக்க விழாவிற்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக சுவர் இருந்தால் தான் சித்திரமே வரைய முடியும். நாங்கள் இன்றைக்கி எடுத்து வச்சு எந்த கணக்கு சொல்கிறதா இருந்தாலும் எந்த பாடம் எழுதும் போதே எங்களுக்கு மைண்டில் ஓடும், இந்த விஷயம் இவனுக்காக வேண்டி, இந்த விஷயம் இவனுக்காக வேண்டி அப்படின்னு எங்களுக்குள்ளே ஓடும். அப்போ இந்த சுவர்களாகிய எனதருமை மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த மன்றத்தின் துவக்க விழாவிற்கு உங்களை வருக வருகவென வரவேற்கிறேன். இந்த மன்றங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளை இனி தொடங்க போது வாழ்த்துறைகள் இருக்கு. இந்த வாழ்த்துறைகளில் வரவேற்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம வரவேற்கிறேன். முதலாவதாக நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை இந்த மன்றத்தோட தொடக்கத்தை தொடங்கி வைக்கும்படி மிக பணிவன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.